ஹல்லேலூயா. சோத்திரம் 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 ஆண்டவரே கர்த்தாவே துதிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே அப்பா, இந்த நேரத்தை தேவன் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே விசுவாசத்தோடு ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்க ஆண்டவரே இந்த ஆயத்தமாக இருக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே விசுவாசத்தோடு ஆண்டவரே எடுக்கும் இந்த ஜெபத்தை ஆண்டவரே தேவன் ஆம் என்றும் ஆமீன் என்று சொல்லுவீங்க ஏசப்பா. ஆண்டவரே இந்த நாளிலும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால விடுதலை ஒன்று என்று ஜெபம் ஆண்டவரே அப்பா இந்த தலைப்பில் ஆண்டவரே ஜெபத்தை ஏறெடுக்கும் கர்த்தாவே உங்கள் வார்த்தையை வைத்து ஆண்டவரே ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினேழுல சொன்னது போல கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கோ அங்கே விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. ஏசப்பா இந்த வார்த்தை வைத்து ஆண்டவரே இந்த வார்த்தை ஆண்டவரே உலகத்தில் இருக்க ஒவ்வொருத்தரையும் ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. சிறியோர் பெரியோர் ஆண்டவரே அப்பா எல்லாரையும் ஆண்டவரே வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறாங்க கர்த்தாவே ஏசப்பா ஆண்டவரே உம்மை நோக்கி நான் பார்க்குறேன் ஏசப்பா. அவங்களோட பிரச்சனைக்காக ஆண்டவரே ஜெபிக்க வந்திருக்கேன் ஏசப்பா. ஏசப்பா நீங்கள் விடுதலை தருபடியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா ஆண்டவரே அநேக பேர் வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே வேலை இல்லாத திண்டாட்டத்தில் இருக்காங்க ஏசப்பா. ஏற்ற இடத்துல ஆண்டவரே ஏற்ற நேரத்தில் வேலை தருபடியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அவங்களுக்கு ஒரு விடுதலை தாங்க ஏசப்பா, சமாதானத்தை தாங்க ஏசப்பா. அந்த குடும்பத்தை ஆண்டு செழிப்பை தாங்க ஏசப்பா. ஆண்டவரே எத்தனையோ பேர் சுகம் இல்லாத ஆண்டவரே மருத்துவமனையில் இருக்கிறாங்க ஏசப்பா, வியாதியாக இருக்கிறாங்க ஏசப்பா. ஆண்டவரே அப்பா தோல்வியாதியாக பாதிக்கப்பட்டிருக்கலாம் ஏசப்பா. ஆனால் கர்த்தர் ஆண்டவரே உங்கள் நாமத்தினால் நோக்கி பார்க்கும்போது விடுதலை உண்டு என்று சொன்னது போல கர்த்தாவே ஏசப்பா நான் நோக்கி பார்க்குறேன் ஏசப்பா. எத்தனை அற்புதங்கள் அதிசயங்கள் ஆண்டவரே வேதத்தில் செய்திருக்கீங்க ஏசப்பா. ஆண்டவரே உங்கள் நாமத்தினால் ஆண்டவரே எத்தனை பேர் ஆண்டவரே அப்பா எந்த நோய் ஆண்டவரே சுகரு ப்ரெஷர் கொலஸ்ட்ரால் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே அப்பா தோல் வியாதி ஆண்டவரே எது இருந்தாலும் கர்த்தாவே கேன்சர் கட்டிகள் எது இருந்தாலும் ஆண்டவரே அப்பா உங்க நாமத்தினால் அவங்களுக்கு விடுதலை தரும்படியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அவங்களுக்கு ஒரு சுகத்தை தாங்க ஏசப்பா. ஆண்டவரே ஆரோக்கியத்தை தாங்க ஏசப்பா. நல்ல ஒரு செழிப்பான ஒரு குடும்பமாய் மாற கர்த்தர் உதவி செய்யுங்க ஏசப்பா. மீண்டும் ஜீவனை தாங்க ஏசப்பா. ஆண்டவரே மரண படுக்கையில் இருக்கலாம் ஏசப்பா. கர்த்தாவே நீங்கள் லாசருசுக்கு செய்தது போல கர்த்தர் ஆண்டவரே இந்த நாள் நான் ஜெபிக்கிற ஆண்டவரே விசுவாசத்தை ஆண்டவரே அப்பா விடுதலை தரும்படியாக ஜெபிக்கிற கர்த்தாவே இயேசுவே அப்பா உங்க நாமத்தினால் ஆண்டவரே எதை கேட்டாலும் தேவன் விடுதலை செய்வீர் என்று சொன்னீர் ஆண்டவரே. சுகத்தை தந்ததுக்காக நன்றி இயேசுப்பா. அநேக ஜெபத்தில் ஆண்டவரே அநேக மக்கள் ஆண்டவரே கேட்டுக்கொண்டு இருக்கலாம் இயேசுப்பா. வியாதியாக இருக்கலாம் இயேசுப்பா. ஒருவேளை ஆண்டவரே அப்பா பிள்ளை பாக்கியம் இல்லாத இருக்கலாம் இயேசுப்பா. அவங்க கேட்ட நேரத்தை பிள்ளை பாக்கியத்தை தரும்படியாக ஜெபிக்கிற இயேசுப்பா. ஆண்டவரே அப்பா கர்ப்பத்தின் கனி தேவனால் வரும் ஆண்டவரே அப்பா அப்படியாக தேவன் சொன்னது போல ஆண்டவரே அப்பா இந்த நாளில் கேட்கிற கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஒப்பு கொடுக்கிற ஏசப்பா. சீக்கிரமாக ஒரு பிள்ளை பாக்கியத்தை தேவன் தரும்படியாக ஜெபிக்கிற ஏசப்பா. திருமணம் ஆகாத இருக்கலாம் ஏசப்பா. வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே தனிமையாக இருப்பது நல்லதில்லை என்று தேவன் அறிந்திருக்கிற கர்த்தாவே நேற்று நேரத்தில் ஆண்டவரே துணை தேடி தரும்படியாக ஜெபிக்கிற ஏசப்பா. திருமண காரியத்தை நடத்தி தாங்க ஏசப்பா. எத்தனை இளைஞர்கள் ஆண்டவரே அப்பா வயது ஆனும் ஆண்டவரே திருமணம் ஆகாத இருக்கிறாங்க ஏசப்பா.
அவங்களுக்கு திருமண பாக்கியத்தை தேவன் செய்து தரும்படியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, நீங்களே ஆண்டவரே அவங்களுக்கு விடுதலை தாங்க ஏசப்பா. ஆண்டவரே அப்பா குடும்பமாக இருக்க ஆண்டவரே வாய்க்க ஆண்டவரே கர்த்தர் ஆண்டவர் ஒரு வழி உருவாக்கும்படியாக ஜெபிக்க ஏசப்பா. பிள்ளைகள் படித்து கொண்டு இருக்கலாம் ஏசப்பா, பரீட்சையில் பாஸ் பண்ண முடியாமல் இருக்கலாம் ஏசப்பா. அவங்களுக்கு ஆண்டவரே எந்த ஒரு அரியர்ஸ் இல்லாதபடி ஆண்டவரே ஞானத்தை தரும்படியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே அப்பா உமக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளாக இருக்கிறாங்க ஏசப்பா. உங்கள் நாமத்தினால கேட்டு அவங்களுக்கு விடுதலை ஆகி ஆண்டவரே நல்ல ஒரு வெற்றி ஆண்டவரே தருபடியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்திய தேசத்துக்காக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்திய தேசத்துல வறுமை இருக்கு ஏசப்பா. ஆண்டவரே அப்பா எல்லாத்தையும் மாற்றி அன்று செழிப்பான தேசமாய் மாற்ற கர்த்தர் உதவி செய்யுங்க ஏசப்பா. எத்தனையோ பேர் ஏசப்பா ஆண்டவரே உங்களை அறியாத ஞானத்துல வாழ்றாங்க ஏசப்பா. கல்லுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே தெய்வம் என்று நினைத்து கொண்டு இருக்காங்க ஏசப்பா. உயிருள்ள ஜீவனுள்ள ஆண்டவரே தெய்வம் நீர் ஒருவரே ஆண்டவருக்கு அவங்க இதயத்தில் ஆண்டவரே பேசும்படியாக ஜெபிக்கிற ஏசப்பா. இயேசு கிறிஸ்துவை மெய்யான தேவன் என்று ஏற்றுக்கொள்ளும்படியாக அவங்க இதயத்துல பேசுங்க ஏசப்பா. தேவன் அப்படியாக அவங்கள விடுதலை பண்ணி ஆண்டவரே விக்கிர ஆராதனையிலிருந்து விடுதலையாக ஆண்டவரே உதவி செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே அப்பா நீங்களே மெய்யான தேவன் ஏற்றுக்கொள்ள இதயத்தை தாங்க ஏசப்பா. ஒரு எழுப்பது நாடாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க ஏசப்பா. அல்லேலூயா ஏசப்பா. ஆண்டவரே அநேக பேர் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே மது போதகத்தில் ஆண்டவரே அப்பா அடிமையா இருக்கிறாங்க ஏசப்பா. குடிப்பது நல்லதில்லை என்று அறிந்தும் ஆண்டவரே அப்பா மதுவுக்கு அடிமையா ஆண்டு வாலிப பிள்ளைகள் சிறு பிள்ளைகள் ஆண்டவரே குடும்பங்கள் அழிந்து கொண்டிருக்கிற ஏசப்பா. எத்தனையோ கிராமங்கள் ஆண்டவரே அப்பா அழிஞ்சிட்டு இருக்காங்க ஏசப்பா. அந்த போதை மருந்துலேருந்து ஆண்டவரே விடுதலை தரும்படியாக ஜெபிக்கிற ஏசப்பா. தேவன் தாமே ஆண்டவரே ஜெபத்தை கேட்குற யாரா கேட்டுட்டு இருந்தாங்களோ அந்த போதைக்கு அடிமையா இருந்தாங்களோ அவங்களுக்கு இன்னைக்கு விடுதலை தரும்படியாக ஜெபிக்கிற ஏசப்பா. ஆண்டவரே அப்பா எத்தனையோ பேர் லோன்ல இருக்கலாம் ஏசப்பா. ஆண்டவரே பணம் பற்றாக்குறை இருக்கலாம் ஏசப்பா. அவங்களுக்கு ஒரு செழிப்பை தாங்க ஏசப்பா. சுக வாழ்வு தாங்க ஏசப்பா. சீக்கிரத்தில் ஆண்டவரே அப்பா நீங்க துளிக்க ஆண்டவரே அவங்க வாழ்வு வாழ்வை வாழ்வாதாரத்தை பொருளாதாரத்தை ஆண்டவரே அப்பா நீங்க ஆண்டவரே அப்பா நீங்க ஆண்டவரே அதிசயமாய் ஆசீர்வதிக்க போறதுக்காக நன்றி ஏசப்பா. இந்த ஜெப விண்ணப்பத்தை ஆண்டவரே இந்த வாக்கு கொடுத்த தேவனுக்காக நன்றி ஏசப்பா. இந்த வார்த்தை போல ஆண்டவரே கர்த்தருடைய ஆவி விடுதலை ஒன்று என்று ஆண்டவரே அவர்கள் சொல்லி ஜெபிக்க ஆண்டவரே யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு பூர்ண விடுதலை அந்த குடும்பத்தில் ஒரு சமாதான சந்தோஷத்தை தேவன் தந்ததுக்காக நன்றி ஏசப்பா. விசுவாசத்தினால் நான் நம்புறேன் ஏசப்பா. இன்னைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் ஒப்பு கொடுக்கிற ஏசப்பா. அவங்களுக்கு எல்லா ஆண்டவரே ஜெயத்தை கொடுத்த தேவனுக்காக நன்றி ஏசப்பா. விடுதலை தந்ததுக்காக நன்றி ஏசப்பா. இயேசு நாம ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன்.